நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ திருச்செந்தூர் முருகன் கோவில் சண்முகர் மடப்பள்ளியில எடுத்த வீடியோ. பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கிறதுக்காக உள்ள இந்த மடப்பள்ளி இப்போ தனியார் நபர் ஒருவரோட வியாபாரத்திற்கான கிச்சனா செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கிறேன் அப்படின்னு ஆர்டர் எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில அப்பம், முறுக்கு, அதிரசம், புளியோதரைன்னு கோவிலுக்கு வர்ற கேஸ்ல கோவில் மடப்பள்ளியில தயார் செஞ்சு தினமும் பக்தர்கள்கிட்ட வியாபாரம் பண்ணி அட்டை ஐயப்பன் அப்படிங்கிற நபர் தினமும் லட்சக்கணக்கில் வியாபாரம் பண்ணி ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? இது போக கோவில்ல பக்தர்கள் துலாபார காணிக்கையா கொடுக்கிற அரிசி, மண்டவெல்லம் போன்ற பொருட்களை இவர் தன்னோட தனிப்பட்ட தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறாரு. துலாபாரத்துல பயன்படுத்தக்கூடிய எடை படிக்கல்லும் சரியான அளவுல இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்த தகவல். நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் இதை ஏன் இன்னும் ஆய்வு செய்யல? கோவில்ல பக்தர்களுக்கு தரப்படும் பிரசாதத்துல நெய்க்கு பதிலா பாமாயில் சேர்க்கப்படுது. உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து துறை அதிகாரிகள் ஏன் இன்னும் இதை ஆய்வு பண்ணல? இதெல்லாம் விட உச்சக்கட்ட கொடுமை என்ன அப்படின்னா, நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு பூஜை வேலைகள்ல படைக்கப்படுற உணவும் சரியா படைக்கப்படல. நம்ம செந்தூர் சக்கரவர்த்தி திருச்செந்தூர் முருகனே பட்டினியா தான் கிடக்குறாருங்க. நம்ம திருச்செந்தூர் முருகனையே எப்படி பட்டினி போடுறாங்க அப்படிங்கிற விளக்கமான வீடியோக்களை நான் அடுத்தடுத்து பதிவிடுறேன். தங்களோட சுய தேவைகளுக்காக செந்தூர் சக்கரவர்த்தியை தேடி வர முருக பக்தர்கள் ஏன் நம்ம முருகனை காப்பாத்துறதுக்காக கைகோர்த்து ஒன்னா போராடக்கூடாது? வருவீங்களா மக்களே?